பிபி சொல்லு.
எனக்கு தெரியல, நீ சொல்லு.
பிபி சொல்லு, சாக்கெட் தர மாட்டேன்.
ஏய், நீ சொல்லுடா, நான் சொல்றேன் திருப்பி. நீ சொல்லு.
சாக்கெட்டே தர மாட்டேன்.
ஆ, தரமாட்டா.
பிபி சொல்லு.
நீ சொல்லு, அப்புறம் நான் சொல்றேன்.
பிபி சாக்கெட் தர
சரி, நீ முதல்ல சொல்லு, அப்புறம்.
பிபி சாக்கெட் தர.
சரி, நீ சொல்லு அந்த line.
Vehicles on the bus go rain rain.
BP சொல்லு.
ஹான் அந்த பஸ்கோ பிபிபி சொல்லு.
சாக்கெட்டே தர மாட்டேன்.
தரமாட்டேன். ஏன் தரமாட்டேன்?
சரி, பட்டாம்பூச்சி யார் தந்தா?
Vehicles
பிபி சொல்லு.
P P P P P P bus is horn P P P all to the town.
ஆ, அவ்வளோதான்.
அடுத்தது நீ சொல்லு.
சாக்கெட்டே தர மாட்டேன்.
சரி, பட்டாம்பூச்சி யார் தந்தது?
ஏய், நீ சொல்லு.
சாக்கெட்டே தர மாட்டேன், அது வாங்கும்.
நீ அடிப்பியா? அப்பாவை அடிப்பி நீ? என்ன விரல ஆடுது? என்ன ஆடுது விரல?
சாக்கெட்டே தனியா அது வாங்கும்.
ஆ சரி சரி, அடி வாங்கிக்கலாம். சரி சொல்லு. சரி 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 சரி, ஒரு பாட்டு சொல்லிடலாமா? பாட்டு சொல்லு. நிலா நிலா பாட்டு சொல்லு.
சாக்கெட்டே நிலப்பது நிலப்போது அடி வாங்கும்.
ஆ, நீ சொல்லு, நீ சொல்லு. நான்
சாக்கெட் தர மாட்டேன், நிலப்பது.
என்னடா சரி, உங்கள்கிட்ட ஒரே கட்டாயமாக இருக்குது. ஆ ஓகே, நிலா போட்டாச்சு.
அப்படின்னு வச்சுட்டா.
ஆ, உங்கள் ஃப்ரெண்டு நேம் என்ன? உங்கள் ஃப்ரெண்டு.
சாக்கெட்டே தர
ஆ சரி. ஆ
சரி, போதும்.
மாட்டேன்.
சரி, உங்கள் ஃப்ரெண்டு நேம் சொல்லு. உங்கள் ஃப்ரெண்டு பேர் என்ன?
சாமிக்கா.
உங்கள் ஃப்ரெண்டு நேம் என்ன சொல்லு.
ஆனு போது
உங்கள் ஃப்ரெண்டு நேம் சொல்லு.
ஆனு என்ன
ஏய், ஃப்ரெண்டு நேம் சொல்லு.
ஃப்ரெண்டு நேம் சொன்னால் தான் நான் போடுவேன்.
பிரித்தி, என் கையில் அடிக்கக்கூடாது.
சரி சரி, நாளைக்கு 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 போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்டு நேம் என்ன?
சாக்கெட்டே தர மாட்டேன்.
ஆ ஆ சரி சரி.
எல்லாம் வாங்கிக்கோ.
ஆ ஆ சரி சரி, ஓகே.
நான் தர மாட்டேன். சாக்கெட்டே தர மாட்டேன்.
சரி,
பிக்கெட்டு போடு, இந்த பீ போடு.
ஆ ஆ
இங்கே பாரு, சாமிக்கா என்ன எடுத்துட்டு வந்த ஸ்நாக்ஸு?
உங்கள்
பிக்கெட்டு போடு இருக்கணும்.
ஆ ஆ
பிக்கெட்டு போடு.
ஆ B ah
P R
R
அப்படி
I I
I T
T
H
H
A ஐயா
I ah ah V ah I ah
ஐயா
இருப்பா, அவளே போகிறாளாம் பாப்பா.
ah Preethi ah V I K K K கேடா K.
ஆ A A
PRA DH வரைக்கும் ஞாபகம் இருக்குது பாரு.
A A A. ஆ பிரித்திவிகா சூப்பர்.
பித்திகா. ப அந்த சாக்கத்தே தரமாட்டா.
ஆ ஆ சரிப்பா, சரி
அந்த தீப பட்டு.
அடடடடா.
சரி, வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா.
பிரித்தி, சாமிக்கு என்ன ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க?
சாமிக்கா பிச்சு சாப்பிட்டா.
பிஸ்கட் சாப்பிட்டாளா?
அவந்திகா?
அவந்திகா எப்ப சாப்பிட்டா?
ஆ என்னது?
அவந்திகா எப்ப சாப்பிட்டா?
அப்படியா?
சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் நேம் என்ன?
ஃப்ரெண்டு நேம் என்ன?
சாக்கத்தே தரமாட்டா.
சரி,
அத மாதிரி
ஐயையையையையே.
ஃப்ரெண்டு நேம் என்ன?
நிக்க பாரு.
ஆ
சாமிக்கா.
ஆ இன்னொரு வேற
அவந்திக்கு பாரு.
வேற ஆ வேற ஆ ஆ
அவந்திகா. அப்பா அப்பா சாப்பிட்டீங்க?
ஆபீஸு காணாம போச்சு,
சாப்பிட்டீங்க?
காணாம போச்சு. இங்கே இருக்குது பாரு, இங்கே இங்கே இருக்குது பாரு, இங்கே இருக்குது பாரு. அதெல்லாம் எடுக்கக்கூடாது. கீழே அது எடு.
அது
அதெல்லாம் போதும் போதும்.